வணக்கம் மக்களே. நாம வந்து இப்போ உள்ள காலத்துல வந்து வெளி உலகத்துல நல்லபடியா வாழ்றவங்க, வேலை வெட்டிக்கு போறவங்க, ஆஹ் ஒரு ஃப்ரீயா சந்தோஷமா இருக்கிறவங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா அதே இது ஒரு உடம்புக்கு முடியாம ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிட்டோன்னா அந்த ஒரு பயங்கரமான ஒரு பயம் வந்து ரொம்ப பற்றிக்குது. பாவம் மிக மோசமாக உள்ளது. அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு உடம்புக்கு முடியாம நம்ம போய் இருக்கும்போது தான் அதனோட வேகம் நமக்கு புரியுது. அடடா, இந்த பூமியில வந்து ஒரு செகண்ட் நம்ம உடம்புல ஏதாவது உபாதை உபாதை வந்து விட்டா, ஒரு பாவம் பிடிச்சிருச்சுன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், அடடா இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிப்போம் அப்படின்னு அந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கும்போது அந்த ஒரு பயம் பயங்கரமா தோணுது. அதனால மக்களே, தயவு செய்து நீங்க கொஞ்சம் உஷாரா எல்லாருமே உஷாரிக்க சுதாரிக்க பழகுங்க. கடவுளை தேடுங்க. கடவுள் நம்மளுக்கு வந்தா தான் கடவுளுக்கு நம்ம வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்குள்ள போக முடியும். ரொம்ப பயங்கரமா இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனோம்னா ரொம்ப பயத்தை கொடுக்குது. அதனால நம்ம வந்து கடவுள்ன்ற ஒருத்தரை வந்து பற்றிக்கணும். அவரால் மட்டும்தான் விடுதலையாக்க முடியும். நன்றி, வணக்கம்.